ஏறு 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 ஏறு. இது வரைக்கும் இவங்க பயிரிட்டதுல இப்பதான் நான் ரொம்ப இதுல மலாட்டையே பாக்குறேன் வேர்க்கடல. ஓகே, அபராத தொகையை கட்டிவிட்டு வருகிறேன். இந்த ரோடை மட்டும் எல்லா இடத்துலயும் எல்லா பார்டர்லயும் போட மாட்டேங்கிறாங்க. ஒரு தலைவர் தான் டயர் வெடிச்சு மறுகாடு தீத்தி அப்படி கிடக்குது பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்காப்புல. ஹலோ மக்களே, welcome back to the channel. எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல லோடு ஏற்றிட்டு விசாகப்பட்டினம் போயிட்டு இருக்கேன் மக்களே. நைட்டு அப்படியே வராங்கால் கம்பம் எல்லாம் பாஸ் பண்ணி இப்போ வந்து சேத்துப்பள்ளி ஊர்ல வந்து நிற்கிறேன். ஒரு மணி நேரம் தான் ஆகுது நிப்பாட்டி. சரி ரைட்டு எழுந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நானும் அவரும் தான் இருந்தோம், அவரு கிளம்பிட்டாரு. மீதி ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடியே நாங்கள் நிப்பாட்டும் போதே இல்லை நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன் நீ வா அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு போயிட்டு இருக்கேன் நான் வரேன் அப்படின்னு. சரி வாங்க வந்து கிளம்பலாமா? இதே ஊர் தான் இது. ஊருக்கு நடுவில் அப்படியே கொண்டு வந்து ஓரம் கட்டி நிப்பாட்டேன். இதுக்கு மேலே முடியல, ஏன்னா ஒரு மணி நேரமாவது பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நிப்பாட்டினேன் இந்த இடத்துல. வெளிச்சம் வராதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் தூங்கினா கூட கொஞ்சம் தூக்கம் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து நிப்பாட்டினேன். இல்லைன்னா தூக்கம் அந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்குலாம் கிடையாது, போயிருக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன எண்ணம், அவ்வளோதான். முள்ளு இருக்கிறது. வாங்க புறப்படலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என் கூட இருந்த 3 வண்டியும் கிளம்பிடுச்சு. நான் மட்டும் தான் இப்போ கடைசியா இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அனுப்பிச்சு விட்ட லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டேன். அந்த லொக்கேஷனை பார்த்து போங்க, தேவர்பள்ளி பார்க்கிங் கரெக்டாக தான் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன். இன்னும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தேவர்பள்ளி வந்து ஒரு 140 கிலோமீட்டர் என்னமோ வரும். ஆனால் மொத்தமும் சிங்கிள் ரோடு தான்.
இது வரைக்கும் போன வீடியோல பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து கரீம்நகர் திருமந்தில இருந்து பயங்கரமா வண்டி கிலோமீட்டரே பாஸ் ஆகல. ஆனா வண்டி ஓட்டம் தான் அதிக நேரம். எப்படி எப்படியோ மல்லு கட்டி வராங்கால் நோ என்ட்ரி ஊரை வெளியே வந்து அடுத்து கம்பை தாண்டறதுக்குள்ள இந்த ஒரு மணி 5:30 மணி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேல ஒரு அரை மணி நேரமா பிரேக் எடுக்கலாம் சொல்லிட்டு தான் நிப்பாட்டினேன். சேத்துப்பள்ளியில இருந்து கிளம்புற மக்கள் இப்பதான். தண்ணி போறதுக்கு வாய்க்கால், அது பாலம் மாதிரியே. தெலுங்கானால போயிட்டு இருக்க மக்களே. தெலுங்கானா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே டிஜின்னு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஎஸ்ன்னு தான் இருந்தது, இப்போ டிஜின்னு கொடுத்துருக்காங்க போல. அவங்களோட ஸ்டேட்டோட இதே மாத்திருக்காங்க. அது டிஜிக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரியல, யாருன்னா தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. தெலுங்கானாக்கு தான் டிஜின்னு கொடுத்துருக்காங்களா? முன்ன தெலுங்கு தேசம் அப்படிதான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தது தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. இதுதான் மக்கள் இந்த ரோட்ல ஒரு கடுப்பு. எந்த வண்டி அவ்வளோ சீக்கிரம் சைடு எடுக்க முடியாது. எட்டி பார்த்தா ஏன்னா ஒரு வண்டி வரும். நைட்டு கூட அந்த மாதிரி தான் இருக்கும். பகல்லையாவது சரி, பகல்ல வண்டி அதிகமாக போவோம் அப்படின்லாம், நைட்டு வண்டி அதிகமாக தான் போகுது. ஏன்னா பகல்ல இன்னும் கொஞ்சம் டூ வீலர் கொஞ்சம் அதிகமாக போவோம். இந்த வண்டி எவ்வளோல போயிட்டு இருக்கணுங்க? 30, 30லேருந்து 40 போகுது, அவ்வளோதான். ஒரு ஓவர்டேக் அடிக்கணும்னா ஆப்போசிட்ல எந்த வண்டி இல்லாத இப்பதான் நம்ம ஓவர்டேக் அடிக்க முடியும். அதுவும் நம்ம வண்டி. இதுக்கே எங்க வந்து ஓவர்டேக் அடிக்கிறதா இருக்கு.
ஃபுல்லாக பனி மூட்டமாக இருக்கு. நைட்டு அந்த அளவுக்கு இல்லை, பகலில் வந்து சூரிய வெயில் வந்து கரையுது. ஃபுல்லாக பாருங்க நெல் வயல். நம்ம பெரும்பாலும் நைட் டைம் பாஸ் பண்றோமா, அதனாலே சுத்தி என்ன இருக்கு என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் சோளமா? சோளம் கூட இல்லை, இது தீவனம்னு நினைக்கிறேன். இதுதான் சோளம். இதுக்கு முன்னாடி எதுவும் அந்த அளவுக்கு பயிரிடலை. இதுல இந்த லைன் இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பயிர் அதிகமா இருக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொச்சின் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், கொச்சின் இல்லைன்ட்டாங்க. சரி விசாகப்பட்டினம் கொடுத்தாங்க, பரவாயில்ல. சரி போகும்போது எல்லாம் இதுவாக போகலாம். சரி வினோத் அவரும் ஒன்றா லோட் ஆகும்னு பார்த்தா அவர் வினோத் அவருக்கும் லோட் ஆகல. அவருக்கு அநேகமாக இன்னைக்கு தான் லோடாகி கிளம்புவார். நம்ம கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்துட்டோன்னு வச்சிங்களேன். நான் அவுட் ஆனது நானும் மகேந்திரனும், மீதி 2 பேர் வந்து ஆல்ரெடி இங்கே ரூட்டு தெரியாதால ஒரு நாள் முன்னாடியே நின்று இருந்தாங்க. அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தேன் நைட்டு. இப்போ கொஞ்சம் லொக்கேஷன் அனுப்பிச்சு நேராக இது ஒரே ரோடு தான் முன்னாடி போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன் காலையில். வந்திருந்தானா கொஞ்சம் அதாவது ஒரு நம்ம எப்படி போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் வருவார். 2 பேர் அப்படியே ஒன்றா போயிட்டு இருந்தோம் லோடுக்கு. மற்றவங்களாம் அந்த அளவுக்கு ஒன்றும் செட் ஆகல. பின்னாடி இவர் வராரு அருண் பிரதாப், ஒரு இடத்துலேருந்து என் கூட தான் வந்துட்டு இருக்காரு. மீதி 2 பேர் தான் முன்னாடி போயிட்டாங்க. சரி போகிறவங்க போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலே ஏஞ்சாச்சு, ஒரு டீ போட்டால் நல்லாயிருக்கும். டீ கடை இருக்கா? காலையிலே டிஃபன் கடை தான் ஆரம்பிக்கிறாங்க. தொட்டில் எல்லாம் பாம் ஆயில் மரம், பாம் ஆயில் கொட்டை அதோட மரம். ஏறு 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 ஏறு. மாமர கண்ணு, தென்னை மர கண்ணு எல்லாம் விற்பனைக்கு.
நெக்ஸ்ட்டு வாழை மரம். இந்த ஏரியா தான் மக்களே கொஞ்சம் வந்து அது இதுன்னு விவசாயம் இருக்கு. மற்றபடி மகாராஷ்டிராலாம் காஞ்சி போய் தான் நடக்குது. இங்கே ஏதாவது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆந்திரா, தெலுங்கானா. நம்ம வண்டி பாருங்க, கொஞ்சம் வேலை பார்த்து வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா தான் போகுது. சுத்தமாக முன்ன இருந்த அளவுக்கு மோசம்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லாவே போகுது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடா மீட்டரும் அப்பப்போ ஆக்சிலேட்டர் பெடலில் வேலை செய்யாத இருந்தது. இன்னைக்கு அந்த பிரச்சனையை காணாம். ரன்னிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடா மீட்டர் கீழே விழுந்துடும். அந்நேரத்தில் ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்யாது. அப்படியே லைட்டும் செக்கிங் லைட்டும் எரிய ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு எதுவும் எரியல. அதை நேற்று கூட எரிஞ்சது, இன்னைக்கு எரியல. சரி வரும், வந்து வந்து போயிட்டு தான் இருக்கு, வந்தால் காட்டுறேன். அந்த மாதிரி நேரம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி மேடு ஏறவோ இல்லை எதனா ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணுற நேரத்துலையோ அந்த மாதிரி நின்று போச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். வண்டி சுத்தமாக அடங்கி போய் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து இழுத்துக்கிட்டு வரணும். இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, இப்படியே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மாமர கன்று அப்படியே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே இங்கேருந்து தான் அப்படியே யாருன்னா வந்து வாங்குவாங்கல்ல, அவங்கள வாங்கி அப்படியே எடுத்துகிட்டு போயிடறாங்க. இங்க பாருங்க வேர்க்கடலை நம்ம மலாட்டை பா. இது வரைக்கும் இவங்க பயிரிட்டதில் இப்போ தான் நான் ரொம்ப இதில் மலாட்டையே பார்க்குறேன் வேர்க்கடலை. இவங்க அதிகமாக என்ன போட்டு வச்சுருப்பாங்க, இந்த புகையில அந்த இதுதான் பன்னீர் புயலை அந்த மாதிரி வரும்ல, அந்த மாதிரி புயலை வகை அது அதான் அதிகமாக இருக்கும். அதுவும் இருக்குங்க. இந்த லைன் அதிகம். அதோட பார்த்தீங்கன்னா அது மாமர கண்ணு சேல்ஸு. அதை விட்டா இந்த பாமாயில் மரம் ஆப்போசிட்ல ஓவர்டேக் பண்ணியாச்சு. ஐயோ லைனாக போயிட்டு இருக்கு மக்களே லாரி. இந்த ஓவர்டேக் அடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். சின்ன சின்னதாக நிறையா டீ கடை வருது போகுது. ஆனால் வண்டி நிப்பாட்டி டீ குடிக்கதான் என்ன வர மாட்டேங்குது. ஏன்னா இப்போதான் கஷ்டப்பட்டு நிறைய வண்டிகளை சைடு போட்டு வந்தேன். ஏற முடியாத வண்டியெல்லாம் ஏற்றி போட்டு வந்தேன். இந்த நேரத்தில் நம்ம நிப்பாட்டினா அந்த வண்டி எல்லாம் மறுபடியும் போயிடும், மறுபடியும் சைடு வாங்கணும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைதான், இருந்தாலும் இந்த மாதிரி இது ஒரு மேடு தான், வண்டியே மெதுவாக தான் ஏறுது. இந்த மாதிரி நேரத்தில் எப்படி சைடு எடுக்க முடியும்?
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இடம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்படியே லைட்டான பனி மூட்டமா சூரிய வெயில் அப்படி. அவ்வளோதான், ஸ்லோ பண்ணி விட்டாங்கப்பா. நல்ல வேலை, ஏறுற வரைக்கும் ஆப்போசிட்ல அது ஒரு வண்டி தான் வருது, இல்லைனா ஸ்லோ தான். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டை சொல்லுங்க. கொஞ்சம் லைக் அதிகமாக விழுந்தா மட்டும்தான் மற்றவங்களுக்கு அதிகமாக ஷோ பண்ணுது Video. பார்த்து பண்ணுங்க மக்களே. என்ன குதி குதிக்குது ரோடு, ஒரு சில இடத்துல எவ்வளோ மோசமா இருக்கு. வலது புறம் திரும்ப வேண்டும். எவரு அதிகமா வந்து லோடு வண்டி திரும்புற இடம், கல்லு வண்டி அதிகமா பாஸ் ஆகுதா, அதனாலே ரோடு இதுவாயிடும். இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா ஒரே ரோடு தான். இந்த இதெல்லாம் பார்த்தா வேலையாகாது மக்களே. அதான் நிப்பாட்டி ஒரு டீ குடிச்சிட்டே போக வேண்டியதுதான். ஆர்டிஓ பார்டர் வந்து விட்டது. சரி, பார்டர் பாஸ் பண்ணிட்டு அந்தாண்டா போகலாம். இங்கே போன தடவை வரும்போது 500 ரூபா வாங்கிட்டு தான் விட்டாங்க. இந்த தடவை எப்படி இருக்குன்னு தெரியல. வண்டி ஓரம் கட்டுறதுக்கு தான் இடம் கிடைக்காதுங்க. ஓகே, அபராத தொகையை கட்டிவிட்டு வருகிறேன். பேமெண்ட் செட்டில் பண்ணியாச்சு, 500 ரூபாய்.
சிறிது தூரத்தில் தெலுங்கானா முடிவுக்கு வரும். என்னது இது? ஓ, மம்முட்டி, கடப்பாறை அந்த மாதிரி பொருட்களா? தெலுங்கானா ஆந்திரா எல்லை முடிவு. பாருங்க, இந்த ரோடை மட்டும் எல்லா இடத்துலயும் எல்லா பார்டர்லயும் போட மாட்டேங்கிறாங்க. இது ஏன் தான் அந்த ரோடுக்கு மட்டும் அந்த சோதனையோ? இல்லை, ரெண்டு பேரும் ஆளுக்கு பங்கு போட்டு அப்போ கூட இது கிடையாது இது. ஆனால் ஹைவேஸ்க்கு தானே இது, ஸ்டேட் ஹைவே நேஷ்னல் ஹைவே அவங்களுக்கு சம்மந்தப்பட்டதான் இது. அப்பயே அவங்களும் இந்த பார்டரில் ரோடை போடாத வச்சுக்கிறாங்க. அந்தந்த ஊர் ஸ்டேட்டு போடணும்னு சொன்னால் என்ன வில்லங்க கோளாறு இருக்கோ இதில் தெரியல. ஆனால் எல்லா பார்டரும் இப்படி தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வருது, நம்ம கேரளா தமிழ்நாடு பார்டர் வேணால் சொல்லலாம். ஏன்னா அது ஒன்றும் அந்தளவுக்கு இந்த மாதிரி ரோடு பொக்க பொக்கையாக டேமேஜ் எல்லாம் இருக்காது, ஒரே பாலத்தில் முடிஞ்சிடும். மீதி எல்லாம் அப்படிதான் இருக்கு. பாருங்க, இந்த ஒரு பெட்டு இங்கேருந்து நல்ல ரோடு ஆரம்பிக்குதா, இதுலேருந்து ஆந்திரா. இதான் ஆந்திரா RTO check post. இப்போ இல்லை, இப்போ இல்லாததுக்கு காரணம் இந்த இதுக்காக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்களா. ஆனால் இதை பேசாமல் இவங்க க்ளோஸ் பண்ணாதே இருந்திருக்கலாம். இந்த பார்டரு அந்த பார்டர்ல எதனா வழியில் ஒருத்தர் என்ன நிற்பாங்க, அப்படிதான் இருந்தது ஸ்டார்டிங்கில். இதை க்ளோஸ் பண்ணானுவ ஆளாளு காரை போட்டு நிற்க ஆரம்பிச்சாங்க. டோல்கேட்டு டோல்கேட்டு எத்தனை இடத்துல தான் குத்துட்டு போகுதுன்னு தெரியல. இந்த புயலை அறுவடை பண்ணி டிராக்டரில் இருக்கா, அப்படியே கீழே எல்லாம் பறிக்கிறாங்க பாரு. இந்த புகையில வந்து நான் ஒரு டைம் எக்ஸ்போர்ட் ஏற்றினேன், ஒரு 2-3 லோடு ஏற்றினேன். அதான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா இதை காய வச்சு ஃபுல்லாக ட்ரை பண்ணி கட்டம் கட்டமாக அதை பெட்டி பெட்டியாக ஒரு 50 கிலோ வரா மாதிரி ப்ரெஸ் பண்ணி அமுக்கி பெட்டி பெட்டியாக கண்டெய்னரில் ஏற்றுறாங்க.
ஏற்றி அது வந்து எக்ஸ்போர்ட் போச்சு. ஆனால் அதோட குவாலிட்டி, அதான் சொல்கிறேனே, குவாலிட்டி வந்து நல்ல குவாலிட்டி எக்ஸ்போர்ட் ஆகிடும்னுவாங்கல்ல, அது மாதிரி தான் அது நல்லா இருந்தது. அதே சாதா இருந்தது, அது கொஞ்சம் வந்து இங்கே எங்கன்னா போகிற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த ஒரு லேக் மட்டும் இருக்குது, ஒரு லப்பர் பேண்ட் எஃபெக்ட் இழுத்து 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 அது மட்டும் சரியா இருந்ததுன்னா வண்டி சொயின்னு போவார். வெடிச்ச டயரு அப்படியே செதறி போய் ரோட்லேயே கிடக்குது. டைம் 9 மணி ஆகுது, ஆனாலும் இன்னும் அந்த பனிமூட்டை வெள்ளை கலர்ல இருக்காதுன்னு போகவே இல்லை. சூரிய வெயில் கூட அந்த அளவுக்கு அடிக்குது. ஆஞ்சநேயர் இவர் தலைவர் தான் டயர் வெடிச்சு மறுகாடு தேத்தி அப்படி கிடக்குது பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்காப்புல. வடக்கு நண்பர்களா, டயர் கிடையாது, அதனாலதான் அப்படி போறாங்க. ஆனா போறது இன்னொரு டயர் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பஞ்சர் கடை, பஞ்சர் கடை அந்த இருக்குப்பா, அவங்க நேரம் இந்த ஒரு பஞ்சர் கடை இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்களே, இங்க ரோட்ல வண்டிங்களை சைடு வாங்கி வர்றதுக்கு. ஏகப்பட்ட லாரியோட போல்ட்டு உடஞ்சு போயிருக்கு. ரோட்ல நிறைய பார்க்க முடியுது. இதனாலே பார்த்துட்டு டீ குடிக்கிற இது கூட குடிக்க முடியல. எங்க டீ குடிக்க 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நிப்பாட்டினா பின்னாடி ஓவர்டேக் பண்ண வண்டி எல்லாம் மறுபடியும் முன்ன போயிடுமோன்னு. பின்னாடி வந்துட்டு இருந்த அவரையும் காணோம், எங்க வராருன்னு தெரியல. நான் வந்தாருன்னா அப்படி கேட்பாரு, சாப்பாடு டைமா வந்துச்சு டீ குடிக்கிறேன் அப்படின்னு. என்ன கிடைச்சாலும் பார்க்கலாம். டிஃபன் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கே வேணாலும். இப்போதைக்கு இருக்கிற காரணம் வண்டி நிப்பாட்ட இடம், இடத்துடன் கூடிய கடை.
எத்தனை கிலோமீட்டர் தான் இருக்குது தேவர்பள்ளி? 39ஆ? 39 கிலோமீட்டர் தானா இருக்குது? இல்லை, அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குமே. தேவர்பள்ளி ஸ்ட்ரைட்டா 37 கிலோமீட்டர். இந்த டயர் போன தடத்துல ஓட்டும் போது வண்டி நெளியுது. எம்டி வண்டியாக இருந்தால் இழுத்து விட்டுரும் டக்குன்னு, எதனா ஒரு பக்கம் ஓடும். சேசு மட்டும் போகும்ல அந்த மாதிரி நேரத்தில். மலைக்கு மேல் கோவில். அந்த வண்டியை படாத பாடுபட்டு இழுத்துக்கிட்டு வரோம். எங்கன்னா ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணி விட்டுறாங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. முருகன் கோயிலா இருக்குமோ மலைக்கு மேல இருக்கு. பெருமாள் கோயில் கூட மலைக்கு மேலதான் வச்சிருக்காங்க இங்க. பெருமாள் கோவில் தான் அந்த பெருசா அந்த பெருமாள் அவரோட நாமம் வச்சிருப்பாங்கல்ல, அது வச்சிருக்காங்க. வண்டி இங்க நிப்பாட்டுன்னு பார்த்தா அங்க போய் நிப்பாட்டுறாரு போது.